நம்ம விஜய் வெண்ணிலாவே எனி டைம் பார்த்துக்கிட்டு இருக்காம காவேரியும் கொஞ்சம் கேர் பண்ணனா ரொம்பவே நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. வெண்ணிலா வீட்டுக்கு வர்றதை விட பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதே பெஸ்ட்டு. ஏன்னா இதனால் காவேரியோட மனசு இன்னுமே வந்து கஷ்டம்தான் படும். இப்போ வந்து வேறு வழி இல்லைங்க, வெண்ணிலா வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வரணும். அந்த மாதிரி தான் ஒரு நிலமையில வந்து விஜய் இருக்கார். ஏன்னா டாக்டரும் கிளியராக வந்து சொல்லிட்டாங்க, மெமரி லாஸ் ஆனவங்களெல்லாம் வந்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்க்க பார்க்குறது வேஸ்ட்டு. ஏன்னா அதனால் வந்து அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து மெமரி லாஸ் வரப்போகிறதில்ல, மெமரி வந்துட வரப்போகிறதில்ல. இதுவே நீங்கள் வீட்டில் வச்சு பார்த்துக்கிட்டா அவங்களுக்கு வந்து சீக்கிரமே வந்து மெமரி வர வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி சொன்னனால இங்கே வந்து விஜய் ரொம்பவே குழம்புறாரு, என்ன முடிவெடுக்குன்னு சொல்லிட்டு தெரியாமல். இங்கே டாக்டர்கிட்டையுமே தன்னோட சுச்சுவேஷன் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். ஆனால் டாக்டர் இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஓகே, ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து க்யூர் ஆகும்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வீட்டில் வச்சு தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் சொல்லிடுறாங்க. இதனால் நம்ம விஜயும் முடிவெடுத்துறாங்க. முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம காவேரி கிட்ட வந்து கால் பண்ணி கேட்குறாங்க, உனக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு. இதை மட்டும் எதுக்காக வந்து கேட்கணும் அப்படிதான் ஒரு கேள்வி. பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே அவ்வளோ ஒரு பம்மி தான் பேசிகிட்டு இருக்காரு. ஆனாலுமே இந்த டைமில் கூட பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பொறுமையாக வந்து நம்ம காவேரி வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. இதுதான் இவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு வீக்னஸ்னே சொல்லலாம். சரி, இப்போ வந்து காவேரியுமே வந்து சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து கூப்பிட்டு வாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், இதெல்லாமே என்கிட்ட கேட்பீங்க, உங்களோட விருப்பம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே நம்ம காவேரி சொன்னனால இங்கே விஜய்க்கு ஒரே சந்தோஷமாக ஆயிடுதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சரி வெண்ணிலாவை போயிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை போய் பார்க்க போனால் வெண்ணிலா அப்படியே பார்த்திங்கன்னா விஜயை பார்த்தோன்னா அப்படியே குஷி ஆயிடுறாங்க. அங்கே இருக்கிற நர்ஸுமே சொல்கிறாங்க, நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உயிரே வருது, ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க, நீங்கள் இவங்க கூடயே இருந்தால் கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு வந்து சீக்கிரமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே விஜய்க்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது இதை கேட்கும்போது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கவலையாக இருக்காங்க. காவேரியோட நிலமை நினச்சி தான் ஃபீல் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா தாத்தாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காவேரியோட நிலமை நல்லாவே புரியுதுங்க. விஜய் தான் வந்து அதை புரிஞ்சுக்கிற மாட்டார். அவர் புரிஞ்சுக்கிட்டுமே புரிஞ்சுக்கிறாத மாதிரி இருக்காரா இல்லை ஒன்றுமே வந்து தெரியல, அவர் மனசில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்பப்போ வந்து மாறிடுறாரு அவர். ஒரு டைம் இப்படி இருக்காரு, ஒரு டைம் அப்படி இருக்காரு, எதை தான் வச்சு நம்ம முடிவு பண்ணுறது அப்படி தான் இருக்குது. இப்போ பாட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி தான் தாத்தா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் பண்ணுறது ரொம்பவே தப்பு, காவேரியை வந்து அவன் கொஞ்சமாச்சும் நினச்சி பார்க்கணும், இருபத்தி நாலு மணி நேரமும் ஹாஸ்பிட்டலே கதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெண்ணிலா பொண்ணு கூட இருந்தால் இங்கே காவேரியோட மனசு எவ்வளோ ஃபீல் பண்ணும் அந்த மாதிரி வந்து சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ தாத்தா இருந்துக்கிட்டு ஆமாம் உண்மைதான், காவேரி இப்போல்லாம் ரொம்பவே ஃபீல் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தாவுமே சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் இருந்தாலும் பார்த்திங்கன்னா இங்கே நம்ம காவேரிக்கு இருக்கிறதே ஏகப்பட்ட பிரச்சனை. இதில் வந்து கங்கா வேற தன்னோட பிரச்சனையுமே காவேரி மேலே திணிக்கிறாங்க. கங்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குமரன் மேலே ரொம்பவே சந்தேகம் வந்துருச்சு. சந்தேகம்னு ஒன்று வந்தாலே பார்த்திங்கன்னா தேவையில்லாத குழப்பம், பிரச்சனை தாங்க அந்த இடத்துல வந்து வரும். சண்டை, சம்மந்தமே இல்லாமல் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம கங்கா வந்து குமரன் குமரன் வந்து ரொம்பவே நல்லவர். அவரை சந்தேகப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம குமரன் வந்து பண்ண மாட்டார். அதை வந்து கங்கா கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். கொஞ்சம் பயம் வந்துருச்சு தான். ஏன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபீல்டுக்குள்ளே போயிட்டாங்க, சினிமா மீடியான்னு சொல்லிட்டு போயிட்டனாலே பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒரு சிலர் சேஞ்ச் ஆயிடுவாங்களே. நம்ம அப்படி தானே சீனில் எல்லாத்துலேயுமே பார்க்குறோம், ஷோ அந்த மாதிரிலாம் பார்க்குறோம்ல. அதை வச்சு பார்த்திங்கன்னா அந்த ஒரு இதில் தான் வந்து அங்கேயுமே வந்து காட்டுறாங்க ஒரு பொண்ணோட நிலமை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா செக் பண்ணுறதுக்காகவே வந்து நம்ம களத்தில் இறங்கிட்டாங்க. நம்ம காவேரி கங்கா ரெண்டு பேருமே போயிட்டு குமரன் இருக்கிற இடத்துலையுமே போய் பார்த்துறாங்க. ஆனால் குமரன் அங்கே இல்லாதனால இங்கே கன்ஃபார்மே பண்ணிக்கிறாங்க நம்ம கங்கா காவேரி ரெண்டு பேருமே. அப்போ வந்து குமரன் வந்து போய் தான் சொல்கிறாரு, அவர் வந்து இப்போ ஏதோ வேற ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காரு, தப்பான விஷயம் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க கங்கா. குமரன்கிட்டயுமே கால் பண்ணி கேட்கும்போது இங்கே குமரன் வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா சமாளிக்கிறதுக்காக அது இதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆல்ரெடி வசமாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. இது தெரியாத குமரன் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கதையை சொல்ல இங்கே கங்கா ரொம்பவே வந்து டென்ஷன் ஆகுறாங்க. இப்படி ஒரு ட்ராக் வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. சரி, காவேரி விஜய்க்குள்ளே தான் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா குமரன் இவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. இதனால வந்து கங்கா வந்து குமரன் குமரன் கிட்ட வந்து பிரச்சனை பண்ண போகிறாங்களா, இல்லை குமரன் வந்து இதுதான் விஷயம் இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வைக்க போகிறாரா கங்காவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலங்க. ஆனால் அவர் முன்னாடியே வந்து சொல்லியிருந்திருக்கலாம். அவர் சொல்லாதது இந்த மறைச்சது தாங்க வந்து இப்போ வந்து ஒரு கஷ்டமாயிடுச்சு கங்காவுக்கு. எங்கள் தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு வெண்ணிலாவை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாரு. அவங்கள பார்த்ததுமே இங்கே பாட்டி தாத்தா ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. பாட்டி இருந்துக்கிட்டு இவன் எதுக்கு இப்போ இந்த பொண்ணை இங்கே கூப்பிட்டு வரான், ஹாஸ்பிட்டலில் வச்சு தானே பார்க்க போகிறேன்னு சொன்னான், அப்புறம் எதுக்காக இங்கே கூப்பிட்டு வரான்னு சொல்லிட்டு ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வரவுமே போய் தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே வந்து பேசுகிறாங்க. என்னப்பா விஜய், என்ன எதுக்காக அந்த பொண்ணை இங்கே கூப்பிட்டு வந்த மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இந்த மாதிரி நடந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு தாத்தா பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் டாக்டர் இந்த மாதிரி சொன்னாங்க, வீட்டில் இருந்தது பார்த்தாலே வந்து சீக்கிரம் வந்து மெமரி பவர் வருமா அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. தாத்தாவும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சரி அந்த பொண்ணை வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லு, போயிட்டு ரூமில் வந்து விட்டுட்டு வா, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து வெண்ணிலாவுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுமே வந்து நம்ம காவேரி வந்து ரூமில் வந்து க்ளீன்லாம் பண்ணி எல்லாமே பண்ணி வச்சுட்டாங்க. அந்த டைமில் இந்த ராகினியும் பார்த்தீங்கன்னா தன்னால் முடிஞ்ச ஒரு குடைச்சல், அதாவது எப்பயும் போல் பார்த்திங்கன்னா காவேரியை வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ட்ரிக்கர் எப்படி சொல்ல ஒரு கடுப்பேற்ற முடியுமோ வந்து கடுப்பேற்றிட்டாங்க. அதுக்கு நம்ம காவேரியுமே வந்து பார்த்திங்கன்னா தரமான பதிலடி கொடுத்துட்டாங்க. இப்போ விஜய் வந்து காவேரி இவ வெண்ணிலாவை விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா கிட்ட வந்து பேசுகிறாரு, பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. அப்போ தாத்தா இருந்துக்கிட்டு பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து விஜயை வந்து திட்டுறாங்க. என்னப்பா விஜய், நான் உங்ககிட்ட பல டைம் சொல்லிட்டேன், நீ இந்த மாதிரி காவேரி விஷயத்தில் நடந்துக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நீ இன்னைக்கு கூட வந்து பேசுனது ரொம்பவே தப்பு. காவேரி ஃபேஸை நீ கொஞ்சமாச்சும் நீ கவனிச்சியா? எதையுமே வந்து நீ யோசிச்சே பண்ண மாட்ற. நீ வாட்டில் வந்து என்னை எதுனாலும் வந்து பேசிடுற. நீ இப்போ வர வர வந்து ரொம்பவே மாறிட்டு போகிற. முன்ன இருந்த விஜய் இல்லை, காவேரி கூட நீ முன்னே எப்படி இருந்தோ அந்த ஒரு அந்த ஒரு நல்ல உறவு இப்போ இல்லவே இல்லை. பாவம் காவேரி வந்து எவ்வளோ தான் தாங்கிக்குவா, நீ பண்ணுறது எவ் எவ்வளோ தான் பொறுத்துக்குவா, கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லி இங்கே தாத்தா பிடிச்சி பார்த்தீங்கன்னா விஜயர் கண்டபடியாக வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. தாத்தா இருந்தால் கூட சொல்கிறார், இந்த மாதிரி காவேரி முன்னால் முன்னாடி வந்து உன்னை வந்து என்னால் எதுவுமே பேச முடியல, ஏன்னா அந்த டைமில் அவளுக்கு இன்னுமே கஷ்டமாகும், அதனால தான் வந்து நான் எதுவுமே பேசல, நீ போயிட்டு வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாத்தா வந்து விஜயை சொல்கிறாங்க. விஜய்க்கு ஒரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதாகிடுது. என்ன தாத்தா என்ன தான் இப்போ ஆச்சு, நான் என்ன பண்ணேன், எதுக்காக இப்படிலாம் பேசியிருக்கீங்க, உங்களுக்கு தெரியாத நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல காவேரி தான், வெண்ணிலா மேலே இருக்கிறது இப்போதைக்கு எனக்கு ஒரு இப்போ இதுதான் பரிதாபம் தான், எப்படியாவது வந்து பரிதாபம் ஒரு குற்ற உணர்ச்சி, என்னால் தான் வெண்ணிலாவுக்கு இப்படி ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வெண்ணிலாவை எப்படியாவது சரி பண்ணிடணும்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோடு இருக்கேன், அது மட்டும்தான். மற்றபடி வந்து வெண்ணிலா மேலே எனக்கு எந்த ஒரு காதலும் எதுவுமே இல்லை. காவேரி எப்போ நான் மனசில் நினச்சனோ அதை அப்போவே வந்து வெண்ணிலா வந்து என் மனசுலேருந்து நான் வெளியே தூக்கி போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை வந்து நீ சொல்ல தான் செய்கிற, ஆனால் வந்து வெண்ணிலான்னு சொல்லிட்டு வரும்போது நீ காவேரியை வந்து கண்டுக்க மாட்ற, கைவிட்டுற, அந்த இடத்துல நீ அவளை பற்றி வந்து யோசிக்கவே மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே தாத்தா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு அப்படிலாம் இல்லைங்க தாத்தா, காவேரி வந்து என்னை புரிஞ்சுக்குவா, என்னை புரிஞ்சுக்குவான்னு சொல்லிட்டு எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் பெரிய நம்பிக்கை இருக்குது. இதெல்லாம் வந்து யோசிச்சா காவேரி இருந்துக்கிட்டு க வெண்ணிலா வந்து கூட்டு வந்தா, அவளுக்கு என் மேலே நம்பிக்கை இருக்கனால தான் வந்து அவள் வந்து கூட்டு வந்தா வெண்ணிலாவை, அதுக்கு வந்து நான் எப்போவுமே வந்து நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டேன், கண்டிப்பாக வந்து காவேரிக்கு வந்து ஒரு நல்ல புருஷனாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எந்த இடத்துலங்க விஜய் வந்து நல்ல புருஷனாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளோட கேள்வியாக இருக்கும். ஏன்னா வெண்ணிலா என்ட்ரி ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விஜய்கிட்ட ரொம்பவே மாற்றம், ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலி வந்து சேஞ்ச் ஒரு சேஞ்சிங் தான் அப்படின்னு சொல்லிட்டுமே சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு தான் வந்து பண்ணிகிட்ருக்காரு எல்லா டைம்லேயுமே. இப்போ சும்மா பேசுகிறப்ப மட்டும் அது இது இப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. அது வந்து ஒரு செயல்படுத்தும் போது அது கிடையவே கிடையாது அவர்கிட்ட. காவேரி கிட்ட வந்து இந்த மாதிரி அவர் மனசில் இருக்கிறது கூட சொன்னாலும் கொஞ்சம் ஓரளவு ஏற்றுக்கலாம். நம்ம அதை பண்ணாததான் இங்கே வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. சரி, இப்போ வந்து தாத்தா திட்டுற அளவு திட்டிட்டு அட்வைஸ் பண்ணுற பண்ணிட்டாங்க. இப்போ விஜய் இருந்து இந்த மாதிரி நான் பார்த்துக்கிறேன் தாத்தா, நீங்கள் இதை பற்றிலாம் எந்த ஒரி பண்ணிக்கிறாதீங்க, இதை பற்றிலாம் நீங்கள் கொஞ்சம் கூட நினச்சிக்காதீங்க, அதெல்லாம் வந்து காவேரிக்கு என்னை பற்றி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா விஜய் இருந்து கூட சொல்கிறாரு, போடா என்னமோ பண்ணு, இதுக்கப்புறம் உன்கிட்ட பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, பார்த்துக்கோ, இதுக்கப்புறம் வந்து நீ காவேரி மனசை வந்து கஷ்டப்படுத்தாத, தயவு செஞ்சு அவ ஃபேஸே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமே இல்லை, கவலையாகவே இருக்கா, அதை பார்க்கும்போது எனக்கே தாங்கிக்க முடியல, ஆனால் நீ எப்படி தான் இப்படி இருக்கியோ, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ வெண்ணிலாவை பற்றி பேசிக்க வேணாம் காவேரிகிட்ட போய், வெண்ணிலா பொண்ணை வேற நீ வந்து கூப்பிட்டு வந்துட்ட, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரியோட நிலமை என்ன ஆகும், நீ அந்த பொண்ணையே பார்த்துக்கிட்டு கா காவேரியை கவனிக்க மாட்ட, காவேரி என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு சொல்லிட்டு நீ கண்டுக்க மாட்ட, இது இன்னுமே வந்து காவேரியை வந்து கஷ்டப்படுத்தும், தயவு செஞ்சு நீனு நீ அந்த வெண்ணிலா பொண்ணை பார்த்துக்கிட்டாலுமே இங்கே காவேரி அப்பப்போ அவள் என்ன பண்ணுறா செய்கிறான்னு சொல்லிட்டு அவளையுமே பார்த்துக்கோ அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்து சரிங்க தாத்தா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தலையாட்டுறாரு. அதை மட்டும்தான் பண்ணுவார், மற்றபடி எதுவுமே பண்ண மாட்டார். பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு வந்து காவேரி வந்து வீட்டுக்கு வராங்க. ஒரு சைடு வந்து இங்கே வெ வெண்ணிலா வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனதுமே பார்த்தீங்கன்னா இங்கே ராகினி செம்ம குத்த செம்ம ஜாலி தாங்க. அவ்வளோதான், நீ இனிமே தான் இருக்கு ஆட்டம், இந்த காவேரி எங்கே போனா, இந்த இந்த ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ் அவள் பார்க்கலையே, அவ்வளோதான், அவள் இருந்திருக்கணும், இருந்திருந்தால் இன்னும் பயங்கரமாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு செம்ம கு குசியாக தான் இருக்காங்க. பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்தளவு ராகினி மேலே காண்டாகுது. ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷம், அப்படி என்னப்பா ஒருத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுல ஒரு ச சந்தோஷம் என்னப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நினைக்க தோணுது. இப்போ வெளியே போன காவேரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா எப்பவும் போல் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு பண்ணுறதையே தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வெண்ணிலாவை பார்த்திங்கன்னா ஹ கேர் பண்ணி ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா பொத்தி பொத்தி பார்த்துக்கிறாரு. இதை பா வீட்டுக்கு வந்ததுமே இந்த சீனை பார்க்கும்போது நம்ம காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாயிருது. ஒரு மாதிரி அப்படியே ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி நின்று அதையே பார்த்துட்ருக்காங்க, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி. இந்த மாதிரி தாங்க நடக்க போகுது, பார்க்கலாம். இதுக்கப்புறமாச்சும் நம்ம காவேரி வந்து எதுனாலும் வந்து பண்ணணும். விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா எதுனாலும் ஒரு பதிலடி கொடுத்தா மட்டும்தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா ஒரே பக்கம் ஒரே பக்கம் ஒருத்தவங்களுக்கே சாதகமாக இருந்தால் அது வந்து நல்லா இருக்காதுல்ல. இவங்களோட டேர்னு வரணும். இப்போ விஜய் விஜய் தான் விஜயோட ஆட்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் காவேரி பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா காவேரிக்கு ஏற்ற மாதிரி சில சீன்லாம் வந்தால் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். பார்க்கலாம் என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.